அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கலை முன்னிட்டு ஒரு புதுமையான சுவையில் பொங்கல் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மொத பாசிப்பருப்பு வந்து அரை கப் எடுத்துக்கலாம். மண்டவெல்லம் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து துருவின தேங்காய் அரை கப் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதில் நிறையா இருக்குது, கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அது மாதிரி ஏலக்காவும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பாசிப்பருப்பை எடுத்து வேக வச்சிடலாம். நம்ம குக்கரில் எடுத்து வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சி வந்துடும். அதனால் நம்ம கடாயில் ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வந்தவொடனே இறக்கிருங்க. நம்ம கொழுக்கட்டைக்கு பூரணம் வைக்கிறதுக்கு இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த பொங்கலுக்கு இந்த பொங்கப்பானை கொழுக்கட்டையும் சேர்த்து செய்யுங்க. செஞ்சு அதோட சுவையை எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இப்போ கரெக்டாக முக்கால்வாசி வெந்தவொடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மண்டவெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும், இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு மண்டவெல்லம் ரெண்டையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் துருவின தேங்காயை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பொங்கல் கொழுக்கட்டைன்றனால நம்ம பொங்கலுக்கு போடுற முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாமே இதில் போடுறோம். இது நல்லா கிளறி விட்டதுமே நம்ம ஏலக்காய் கொஞ்சம் அதையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்து பவுடராக போட்டுக்கலாம். இந்த மாதிரி பவுடராக எடுத்துக்கோங்க.
இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டு இதை வந்து நல்லா கிளறி விடுவோம். நம்ம முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய் எல்லாம் சேர்ந்தனால இந்த பூரணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக இந்த பதம் வந்தவொடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு பிணையிறதுக்கு கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி வந்து கரெக்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயுமே கொழுக்கட்டைக்கு பிணைவோல அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை நடுவில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓரங்களில் வந்து நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டு எடுத்துக்கணும். நம்ம மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தோன்னா தான் இந்த கொழுக்கட்டைக்கு வந்து பொங்கப்பானை வந்து நல்லா கரெக்டாக வரும். நான் வந்து உங்களுக்கு இந்த வாழை இலையில் நல்லா செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், வாழை இலையில் நல்லா இதை வந்து நல்லா மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஓரங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாழை இலைன்றனால ஈஸியாக நம்மளுக்கு இந்த ஓரங்கள் வந்து நல்லா ஈஸியாக இந்த மாதிரி மடிக்க வரும். இப்போ பாருங்கள், மாவை இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த முனையை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஒரு தடவை செய்யும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். அப்படியே செஞ்சிங்கன்னா வரிசையாக அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், பொங்கப்பானை அழகாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு பொங்கப்பானை.
இப்போ பொங்கப்பானை கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம கையிலேயே செய்யலாம். நம்மளுக்கு அச்செல்லாம் தேவையில்லை, கையிலேயே நீட்டாக செய்யலாம். இப்போ இட்லி பானை எடுத்துக்கலாம். இட்லி பானையில் வந்து கால் மணி நேரம் வந்து இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொங்கலுக்கு பொங்கப்பானை கொழுக்கட்டை அருமையாக ரெடியாகி வந்துருச்சு. நம்ம வச்ச எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உள்ளே வச்சுருக்க பூரணம் எதுவுமே வந்து நம்மளுக்கு கசியலை. வருஷ பொங்கலுக்கு நம்முடைய பொங்கப்பானை கொழுக்கட்டையும் சேர்த்து செஞ்சு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பொங்கலில் பொங்கி வரும் பொங்கலை போல் அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சிகள் பொங்கட்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.